அதிமுக பாஜகவோட கூட்டணியில ஒற்றை கருத்துள்ள கட்சிகள் இணைய வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவரும் இணையணும் அறிவிப்பு கொடுக்க, அதுக்கு வந்து இந்த திராவிட அண்டா செந்தில் அவர்கள் ஒரு பதிவு போட்டிருந்தார். என்னன்னா, பின் குறிப்புன்னு போட்டு அந்த பதிவு போட்டு விஜய் சீமான் இணைய வேண்டும் அப்படின்னு போட்டிருக்காரு. அந்த புத்திசாலி என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒற்றை கருத்துள்ளனா அதிமுக பாஜக போல நாம் தமிழர் கட்சியும் அவங்களோட ஒத்து போற கருத்துள்ள கட்சி அப்படிங்கிறத காட்ட முற்படுறாராம் அவரு. திராவிட அண்டாவான செந்திலுக்கு ஒரு வரலாறை நினைவு கூற நான் கடமைப்பட்டிருக்கேன். நாம் தமிழர் கட்சி தொடங்கிய நாளிலிருந்து இன்று வரைக்கும் சட்டமன்ற தேர்தலாகட்டும், நாடாளுமன்ற தேர்தலாகட்டும், இல்லை உள்ளாட்சி தேர்தலாகட்டும், எந்த தேர்தலுமே எந்த கட்சியுடனும் கூட்டணி இல்லை. அதாவது மனித குலத்தின் எதிரி என்று சொல்லக்கூடிய பாஜக கட்சி கூடயும், மிதவாத பாஜகன்னு சொல்ற காங்கிரஸ் கட்சி கூடயும், திராவிடங்கிற ஒரு ஒண்ணுமில்லாத ஒரு கருத்தை வச்சுக்கிட்டு தமிழர்களை தொடர்ந்து ஏமாற்றக்கூடிய திராவிட கட்சிகளான அதிமுக திமுக கூடவோ இல்லை இன்னும் பிற கட்சிகள் கூடயோ நாம் தமிழர் கட்சி எந்த காலத்திலையும் கூட்டணி வச்சதில்லை. அப்படி பாஜக கூட திமுக கூட்டணி வைக்கலன்னு உன்னால சத்தியம் பண்ணி சொல்ல முடியுமா? இல்லை நிரூபிக்க முடியுமா? இல்ல எச் ராஜாவை தான் எம்எல்ஏ ஆக்கல திமுக கூட்டணியில் இருந்துகிட்டு அப்படின்னு உன்னால நிரூபிக்க முடியுமா? வரலாறு கொஞ்சம் புரட்டி போருங்க. என்னமோ திமுக மனித புனிதரில் கட்சி, பாஜக கூட கூட்டணியே இருக்கல நாங்க, பாஜக பாஜக பாஜகன்னு என்னமோ பாஜக எதிர்ப்பலை வீசுற மாதிரியே நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க. பாஜக ஒரு காலத்துல வாஜ்பாயை கட்டி தழுவும் போது அப்படியே பாஜகவையும் தட்டி தள்ளுனவர் தான் கலைஞர் கருணாநிதி அவர்கள், உங்கள் சாண தலைவர், தன்மான தலைவர். எல்லாம் வரலாறு மறந்துட்டு பேசிட்டு இருக்கிறீங்களா? என்னதான் நீ திராவிட அண்டாவா இருந்தாலும் இப்படியா அண்டாக்குள்ள தண்ணியை ஊத்தி கலக்கு கலக்குன்னு கலக்கிற மாதிரி கலக்குவ பொய்ய. நன்றி.